திரு தேவேந்திரன் அவர்கள் அடுத்த கேள்வி கேட்கிறீங்க. ஒரு காலத்தில் கோயிலுக்குள்ளேயே வராதீங்கன்னாங்க, அந்த நிலைமை மாறுச்சு. இப்ப கோயிலுக்குள்ள வாங்க, ஆனா கருவறைக்குள்ள வராதீங்கிறாங்க. அந்த நிலைமையும் மாறுமா, மாறணுமா? ஐயா திரும்ப ஐயா, ஞானசம்பந்த பெருமான் திருநீலகண்ட யாழ்ப்பாணரையும் அவருடைய மனைவியையும் எப்போதும் தன்னுடன் அவர் சென்ற எல்லா ஆலயங்களுக்கும் அழைத்துச் சென்றிருக்கிறார். உண்மையான நந்தனாருடைய புராணத்தை, சரித்திரத்தை சேக்கிழார் பெருமான் எழுதியிருக்காரு. அதை போய் ஒரு தரம் படிச்சு பாருங்கய்யா. எங்கேயுமே சிதம்பரம் போக வேண்டாம்னு தடுக்கின்ற நந்தனார் படத்திலே வருகின்ற பிராமண எஜமானர் கேரக்டரே சேக்கிழார் எழுதியிருக்கின்ற ஒரிஜினல் நந்தனாருடைய சரித்திரத்தில் இல்லை. ஆழ்ந்து பார்த்தீர்களானால் நீங்க கேட்கிற இந்த கேள்வி பல தவறான முடிவுகளை வைத்து, தவறான முடிவுகளை சார்ந்து நீங்கள் சொல்லுகின்ற விடையாகத்தான் நான் பார்க்கிறேனே தவிர இது கேள்வியா நான் பார்க்கல. இப்போ நீங்க சொல்லி இருக்கிறது பதில், அதை நான் கேள்விதான் கேட்க வேண்டும். கோயிலுக்குள் வராதீங்கன்னு யார் சொன்னாங்கங்க? கிடையாது. கருவறைக்குள்ள வராதீங்கன்னு யார் சொல்றாங்கங்க? கிடையாது. எந்தெந்த ஆலயங்கள் உருவாக்கியவர்கள் எந்தெந்த காரணத்திற்காக உருவாக்கி இருக்கிறார்களோ அந்த ஆகமம், அந்த பத்ததி, அந்த முறைப்படி அவை அவை இனிமையாக இயங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.